உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சு திமுக ஆட்சியை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை அதை மக்கள் பார்த்துக்குவாங்க அதை எந்த கவலையும் நமக்கு நம்முடைய பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் அவர்கள் மிக சிறப்பான கூட்டணியை அமைச்சிட்டு இருக்கா சிறப்பான கூட்டணி அமைதி அவங்க கூட போனா திமுக சொல்றது போனால் அவன் அவனுடைய சாட்சியத்தையும் அவனுடைய சின்னத்திற்கே சொல்லவில்லை

அன்னதானத்தை அரசுடனே ஆக்க வேணும்னு சொல்றான் அரசுடனே ஆக்குங்க நல்லது தானே நான் செய்யறத நீ அரசுடனே ஆக்கா நல்லது தான் செய்ய அத மாதிரி அவளுக்கு என்ன பயன் அப்படின்னா நான் தெரிவிக்காத சொல்லலை நீங்க இருக்கீங்கிற தைரியத்துல நான் சொல்றேன் இங்க யாரை நிப்பாட்டலாம் அப்படின்னு அவங்க தேடிட்டு இருக்காங்க இவரை நிப்பாட்டலாமா அவரை நிப்பாட்டலாமா அது எனக்கு தெரியும் எப்பவும் சொல்றேன் எனக்கு அரசியல் என்பது ஒரு சேவையாக தவிர மற்றவர்கள் மாதிரி இருக்கோ அதுக்கோ நான் கிடையாது அவங்க சொல்லும் போது அண்ணன் நம்பி நான் சொல்லும் போது அவங்க இருந்து இங்கிருந்து மேலோட்டமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கிடையாது நான் உங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு தெரியும் எங்க எதுக்கு எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா நான் வந்து நிறைய

நாங்களே பயன்படுத்தணும் அவசியமே இல்லை நான் ஒரு சரகத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்கள் ரெண்டு ஓட்டு போட தயாரா உண்மை நிஜம் அந்த எழுபது சதவீத மக்கள் ஓட்டு போட தெரியும்

அவர் என்ன கூட நீங்கள் மண்ணிக்கணும் என் ஒன்று ஒன்று உறுதியாக தெரியும் நல்லவங்க என்னைக்குமே செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பேரையில் கூட நீங்கள் எல்லாம் பாருங்க நான் ஓட்டு கேட்ட அத்தனை எண்ணிக்கை பேசி பாருங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு எந்த இடத்துலையும் சொல்லலாம் கூட இருந்த அண்ணா பூனி மனசு கூட சொன்னா அண்ணா கெட்டதுக்கு ஓட்டு போடுங்க கேளுங்க அப்படின்னா நான் மாட்டேன் யாருக்கு நல்லவனோ அவனுக்கு ஓட்டு போடுங்க அப்படிதான் நான் சொன்னேன் இன்னைக்கும் அதுதான் சொல்றேன் நான் என்ன தப்பு பண்ண கண்டிச்சா இல்லை தண்ணி நான் தப்பு பண்ணனா நான் ஏன் பயப்படணும் நான் உங்களுக்கு வேலை செய்ய உங்களுக்கு வேலை செய்ய உங்களுக்கு வேலை செய்ய என்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன்

எத்தனைத்தாலும் நடக்க அந்த சந்தோஷத்தை தான் நான் இந்த வேலைக்காக நான் எங்கக்கூட நான் தகவல் அவர் வேண்டாம்னால்தான் இந்த தொகுதி வேணாம் நான் எப்படி வேண்டாம்னு சொல்லுவேன் நீ வேலை செய்யறது வேணாம் இவங்க வேலையை முன்னிட்டு நான் போகணும்னா போக மாட்டேன் ஆனால் ஒரு ஆசைப்படலாம் நீ இங்கே வந்து

உங்களுக்கோட்ட இது யார் நல்லபடியாது நீங்கள் எல்லோரும் செய்ய வேண்டிய மாதிரி இந்த ஒரு அறுபது நாளில் தேர்தல் வந்துடும் நாங்கள் நீங்கள் எல்லாரும் ஆம்பது ஓட்டுக்கு கணக்கு பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நம்முடைய வெற்றி இமாலய வெற்றி அதில் மாற்ற தனியார் ஐம்பது ஓட்டுக்கு வாங்குவேன் வாங்கிட்டிங்கன்னா அந்த விதமாக தகுதியில் அப்படின்னு வச்சு வெற்றி தான் வெற்றி நம்மளால் அதிக தான் நம்ம எல்லாரும் அமைதியாக இருந்து சாப்பிட்லாம் போகணும்